ஓம் சக்தி. சக்திகளே, எங்கள் பகுதியில் ஒரு தீவிரமான பக்தர் இருக்கிறார். பக்தர் தொண்டர் பெண், அவங்க பேர் மலர். அந்த பொண்ணு திருமணத்துக்கு முன்னால் என்ன பண்ணுச்சுங்கன்னா, அம்மா பக்தர்கள்லாம் அம்மா கோயிலுக்கு போகிறவங்க யாரும் அவங்ககிட்ட சொல்லி வா அம்மா கோயிலுக்கு போகலாம் நீ வந்து கும்பிடலாம் கூப்பிட்டுருக்குறாங்க. நம்ம பழக்கம் அப்படித்தானே, செவ்வாடைக்காரங்க பழக்கம். அதுக்கு அந்த பொண்ணு வாய் துடுக்க என்ன சொல்லியிருக்குது, போய் மனுஷனை போய் கும்பிடுவாங்களா, என்ன முட்டாள்தனமாக இருக்குது, நான்லாம் அப்படி கும்பிட வர மாட்டேன் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசியிருக்குது. அவங்க மேலும் மேலும் வற்புறுத்தி கூப்பிடங்காட்டி இந்த பொண்ணு வாயில சனி பூந்துக்குச்சு. என்ன சொல்லுச்சு, மயிர்னா கூட அந்த ஆளை போய் நான் கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுச்சுங்க. அவ்வளோதானே, அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க, இது தேராத கேசுன்னு சொல்லி. எந்த வார்த்தையை பயன்படுத்துச்சுங்க, மயிறு. பாருங்க, அம்மாவுடைய திருவிளையாடலை ஒரு வாரத்துல அடர்ந்த கூந்தலை உடைய அந்த பெண்ணினுடைய தலை முழுவதும் சொட்டையா போச்சுங்க. எல்லாம் கொட்டிருச்சு, எல்லா முடியும் கொட்டி போயிங்க, புழுவெட்டு மாதிரி அங்கேயும் இங்கேயும் அசிங்கமா இருக்குது. கண்ணாடியில பார்த்தா அந்த மலர் பிள்ளையே வாழ்னு கத்துற அளவுக்கு கோரமான ரூபம் ஆயிட்டா. அப்புறம் என்ன பண்ணுவா, தப்பிக்க வேறு வழியே இல்லை என்ற நிலை ஏற்படும் பொழுதுதான் பகுத்தறிவு பேசும் நாத்திகனும் இறைவனை நினைத்தே தீர்வான். பெண்களுக்கு முடிதானே ரொம்ப அலங்கார பொருளாக இருக்குது. அதனால உடனே அந்த டைம் வந்து இருமுடி சமயமாச்சு. உடனே மலர் இருமுடி போட்டுக்கிட்டா, மருவத்தூர் வந்தா இருமுடி செலுத்தினா. பொது தரிசனத்துல போகும் பொழுது நம் குருவானை பார்த்து அவன் மனசுக்குள்ள வேண்டிக்கிறா, அம்மா நானும் உன்னுடைய குழந்தை தானே, தெரியாம ஏதோ வாய் தொடுக்க பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு, இனிமேல் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன், உன் மீது பக்தியாகவும் உனக்கு சேவை செய்வனாக இருப்பேன், இது சத்தியம் அப்படின்னு பலவாறு வேண்டிக்கிறா கண்ணீர் விட்டு. பாருங்க அம்மாவுடைய அற்புதத்தை. இவ இருமுடி செலுத்திட்டு வீட்டுக்கு சேர்ந்த பின்னால அந்த சொட்டையா இருக்கிற இடமெல்லாம் மறைஞ்சு பழையபடி நல்ல முறையில முடி வளர்ந்து எப்பவும் போல இந்த புலவர்களெல்லாம் வர்ணிப்பாங்களே கார் குழலால் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரிங்க கருமையான நல்ல அடர்த்தியான கூந்தலை உடையவளாக அழகாக இருந்தாள் சக்திகளே. ஓம் சக்தி.